வணக்கம். இந்த காணொலியில் பிரபல ஜவுளி மற்றும் நகை கடையில் வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் ஒரு சில நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில நிறுவனம் ஊதியத்துடன் நான்கு நாட்கள் விடுமுறை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். என்னென்ன பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நாகராணி ஜவுளி ஸ்டோர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு எடுக்கிறாங்க. Manager, supervisor, marketing, salesman, saleswoman, customer care, cashier, biller, housekeeping, security, accounts, E D P, சமையல் மாஸ்டர், சமையல் ஹெல்ப்பர் மற்றும் டிரைவர். இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு அவங்க என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னா, நிறைவான சம்பளம், மதிய உணவு, மாத ஊக்கத்தொகை, பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ வசதி, சீருடை நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. உங்களோட திறமைக்கேற்ற சம்பளம் கொடுக்குறாங்க. ஊதியத்துடன் நான்கு நாட்கள் விடுமுறை கொடுக்குறாங்க. தங்குமிடமும் இந்த நிறுவனம் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. கள்ளக்குறிச்சி மற்றும் சங்கராபுரம் இந்த இடத்துல வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க எண்பது பதினஞ்சு தொண்ணூத்தாறு ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி மூணு அல்லது எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எஸ்எஸ் ஜுவல்லர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு ஒரு மூணு பதவிக்காக கேட்டிருக்காங்க. கலெக்ஷன், சேல்ஸ் மற்றும் டிரைவர். சேல்ஸ்க்கு மட்டும் பெண்கள் கேட்டிருக்காங்க. கலெக்ஷன் மற்றும் டிரைவர் வேலைக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. அவங்களோட மதுரை கிளைக்கு ஹெச்ஆர் மேனேஜர் மற்றும் வீடியோ எடிட்டர் கேட்டிருக்காங்க. சம்பளம் இருபதாயிரம் வரை கொடுக்குறாங்க. ஊக்கத்தொகை, திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சியும் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க எழுபத்தி ஒம்பது பூஜ்ஜியம் நான்கு தொண்ணூறு எழுபத்தி எட்டு ஐம்பத்தி மூணு அல்லது எண்பது பன்னெண்டு முப்பத்தி மூணு எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் உமன் கேட்டிருக்காங்க. சம்பளம் உங்களோட திறமை மற்றும் தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க தொண்ணூத்தஞ்சு பதினாலு தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி மூணு நாற்பத்தி நாலு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள முன்னணி நகை நகை மாளிகையில் பணிபுரிய ஒரு பொன்னான வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. Business development executive, store manager, customer relationship executive மற்றும் ஃப்ளோர் மேனேஜர் கேட்டிருக்காங்க.
அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் ஐந்து வருடம் உள்ள அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு அல்லது டிப்ளமோ படிச்சிருக்க வேணும். மதிய உணவு, சிறந்த ஊதியம், தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு எண்பத்தி ஒம்பது இருபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ஒம்பது அறுபத்தி மூணு அல்லது எழுபத்தஞ்சு முப்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எழுபத்தி ஒம்பது பதினாறு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மாயா சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் இந்த நிறுவனத்திற்கு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசர், கேஷியர் மற்றும் சேல்ஸ்மேன் மற்றும் சேல்ஸ்வுமன், ஆன்லைன் ஷாப்பிங்க்கு சேல்ஸ்மேன் மற்றும் சேல்ஸ்வுமன்கள் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் சுப்பிரமணிய கோவில் சன்னதி தெரு, நகர் காவல் நிலையம் எதிரில், போடி நாயக்கனூர் இந்த இடத்துல அமைச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது பத்து இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே பிரபல ஜவுளி மற்றும் நகை கடைகளிலிருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.